பண்ணிட்டாங்கல்ல, பண்ணிட்டாங்கல்ல, வேற லெவல்ல ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாங்கல்ல. பிக்பாஸ் Season 9 தமிழ்ல வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ள போயிட்டாங்க. போனவங்க 4 பேரு, அமித் பார்கவ், திவ்யா கணேஷ், பிரஜன் மற்றும் சாண்ட்ரா. இதுல பிரஜனும் சாண்ட்ராவும் வேற லெவல்ல ஒரு கேமா ஆடிக்கிட்டு இருக்காங்க. இவங்கள கப்புலா தான் உள்ள அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கப்புலா அனுப்பியிருக்காங்கன்னா இவங்க 2 பேருக்கும் சேர்த்து நம்ம ஒரு ஓட்டு தான் போட முடியும் அப்படின்னு இருந்தா என்ன மாதிரி ஒரு கேம் இவங்க ஆடுவாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. இந்த WWE எல்லாம் டேக் டீம் போட்டு ஆடுவாங்க. 2 பேரும் வந்து கையை அடிச்சு அடிச்சு மாறி மாறி இறங்கி உள்ள வந்து வெளுப்பாங்க தெரியுமா? அதே மாதிரி இவங்க 2 பேரும் சேர்ந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸ் எல்லாம் இந்த சீசன் முழுக்க லெஃப்ட் ரைட் வாங்கினாங்கன்னா எப்படி இருக்கும்? ஏன்னா புருஷன் பொண்டாட்டி கப்புள்ன்றப்ப ரொம்ப வருஷம் ஒன்னா டிராவல் பண்ணவங்க, அவங்களுக்குள்ள வேவ் லென்த்ன்றது வேற லெவல்ல இருக்கும். ப்ரோமோல விஜே பார்வதி, கமருதீன், இந்த பலூனக்கான்னு 3 பேரையும் வச்சு சதைச்சிருக்காங்க. இந்த தர்பூசணியும் ஜூஸ் புழிஞ்சிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோடைய முடிவுல சொல்றேன். அதுக்கு முன்னாடி என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. விஜே பார்வதி அந்த பிக்பாஸ் வீட்டையே கிட்டத்தட்ட 25 நாட்களுக்கு மேல கட்டி ஆண்ட ஒரு பொம்பளை. அதுக்கு ஒரு இப்படி ஒரு நிலைமை வரும்னு நம்ம சத்தியமா எதிர்பார்க்கல. ஏன்னா திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கு. பிக்பாஸ் வீட்டுக்குள்ள நீ எதுக்கு வந்த? நான் என்ன பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, நான் ரியலா இருக்கிறதுக்கு. நீ ரியலா இருக்கிறியா? க்ளோஸ் அப்படின்னு பேப்பரை கிழிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு அட்டை ஒரு பேப்பரை கொடுத்து நீ எதுக்காக பிக்பாஸ் வீட்டுக்குள்ள வந்த எழுது அப்படின்ட்டாங்க. இதுதான் டாஸ்க். என்ன அக்கா ரியலா இருக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு எழுதி இருக்கு. அப்படியா, நீ ரியலாவா இருக்கிற? அட போடி அப்படின்ட்டு ஒரே கிளியா கிழிச்சு தூப்பி குப்பையில போட்டாங்க. அடுத்து கமருதீன், நீ எதுக்குடா வந்த, எதுக்கு இருக்க நீ பிக் பாஸ்க்குள்ள? அவன்கிட்ட கேள்வியே கேட்கல, நீ வந்ததே தப்பு, நீ பிறந்ததே சாபக்கேடுன்னு கிழிச்சிட்டாங்க. அடுத்ததுதான் நம்ம பலூன் அக்கா. ஆமா, நீ எதுக்குமா இருக்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ள? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும், உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். எதே ஸ்ட்ராட்டஜியா? என்னடா சொல்றீங்க? அப்படியா? ஆமால, துஷாரு அப்படிங்கிறவன் எவ்வளவு பெரிய ஆளு, நல்ல வளர்ந்த மாடு மாதிரி இருக்கிறான். வீட்டுத்தலை அப்படின்னு உனக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் வீட்டுத்தலை அவன் தான். அவன்கிட்ட இருந்து அந்த பதவி பறிபோறதுக்கு முக்கிய காரணமாக அமைந்தது யாரு? இது ஆரோரா சின்க்ளேர். அவன் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம ஆரோரா மடியில படுத்து கிடக்கிறத தவிர்த்து அவன் வேற என்னங்க பண்ணா? பிக் பாஸ்ல விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு ஜோடியை எந்திரிச்சு நிக்க வச்சு, அதாவது ஆடியன்ஸ் ஆன வெளியில நீங்க எப்படி வெளியில இருந்து வேடிக்கை பாக்குறீங்களோ அதே மாதிரி பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இங்க பாருங்க, ஜோடியா 2 பேரு, இவங்களுக்கும் நாங்க உள்ள அமைச்சிருக்கோம். ஆடியன்ஸ் வாட்சிங் ஆடியன்ஸ். ஏசி எல்லாம் நல்லா வருதா?
சுகமா இருக்கா? உங்களுக்கு எந்த குறையும் இல்லையே அப்படின்னு விஜய் சேதுபதி கலாய்ச்சது இதுவே முதல் முறை. இதுவரைக்கும் நடந்த பிக் பாஸ் வரலாற்றுகள்லயே இப்படி ஒரு கேவலத்தை எவனுமே சந்திச்சது இல்ல. இதுல டூ ரூட், நீங்க ரொம்ப ரூடா புகை பண்றீங்க, என்னங்க நீங்க பேப்பர் எல்லாம் கிழிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காக்கு கோவம் வேற வருது. நீ என்ன பண்ணி கிழிச்ச, உனக்கெல்லாம் கோவம் வருது, உனக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்கு? 18+ கண்டென்ட் போடுறது, 3 ட்ராக் ஓட்டுறது, இந்த துஷார்ன்றவனை கேம் ஆட விடாம பண்றது, இதை தவிர்த்து வேற என்ன பண்ண? லவ் ட்ராக் ஓட்டுறதையே ஒரு ஸ்ட்ராட்டஜியா வச்சுக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 4 வாரம் சர்வே பண்ண ஒரே ஆள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆரோரா சின்க்ளேர் தான். வெளியில போன ஆதிரை கூட ஒரு ஆளோட தான் ட்ராக் ஓட்டுச்சு. ஆனா அக்கா ஓட்டுற ட்ராக் 2 3ன்னு போய்கிட்டு இருக்கு. அப்ப அவங்க கழுவி ஊத்தத்தானே செய்வாங்க. இதுல ரொம்ப ரூடா இருக்கீங்க அப்படின்னு அக்காவுக்கு கோவம் வேற வருது. வேற லெவல்ல ஆரோரா சின்க்ளேரு வந்து சூடு சொரண வந்து நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தது இதுக்காக இல்ல, இறங்கி கேம் ஆடுறதுக்காக அப்படின்னு இதுக்கப்புறம் இறங்கி ஆடுச்சுன்னா அதை பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஏன்னா கோவம் வந்துருச்சு அக்காவுக்கு, நீங்க எப்படி ரூடா நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கப்புறமாவது உனக்கு சொரண வந்து ஏதாவது ஒன்ன பண்றியான்னு பார்ப்போம். சரி, நம்ம தர்பூசணிக்கு வருவோம். அதானே இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமான கட்டம். 2 பேரை இந்த பிரஜின் சாண்ட்ரா விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கினாங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஒருத்தன் தர்பூசணி திவாகர், இன்னொருத்தன் கானா வினோத். இவங்க 2 பேருக்குமே வெளியில ஒரு தரப்பு மிகப்பெரிய அளவுல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய ஆபத்து. ஏன்னா 2 பேருமே ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்ல. எதுல பொறுக்கிறதுல. பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுலதான் போட்டியே. ஒன்னு தர்பூசணி திவாகர், இன்னொருத்தன் கானா வினோத். எதுல? பொம்பளைங்களை பொறுக்கிறதுல. அந்த அளவுக்கு 2 பேரும் கேவலமான செயல்களை செஞ்சு வச்சிருக்காங்க. அண்ணேன்னு பழகுற பொண்ணுகிட்ட போய் மடியில சாஞ்சுக்கிட்டு செல்லம் தங்கம்னு பேசுற இவன் ஒரு பக்கம்னா, ரம்யா ஜோவை மொத வாரத்துல இருந்து பின்னாடி தட்டியிருக்காங்க, கட்டி பிடிச்சி அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ண வச்சிருக்காங்க. ஆரோரா சின்க்ளேரை சமாதானப்படுத்துறேங்கிற பேர்ல கட்டி பிடிச்சி எல்லை மீறி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த கானா வினோத்ன்றவன். அப்ப இவங்க 2 பேரையும் பிரஜின் சாண்ட்ரா விட்டு லெஃப்ட் ரைட் வாங்கணுமா இல்லையா? இதுல பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியே, ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ் முத நாள் வந்து விளையாடுறப்ப இந்த மாதிரி தான் ப்ரோ பண்ணுவாங்க, வேற லெவல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சோட போயிடுவாங்க, அவ்வளவுதான், ஒவ்வொருத்தனா எவிக்ட் ஆகி வெளில போயிடுவாங்க. இதை நம்ம காலகாலமா பார்த்துட்டு இருக்கோம். இவங்களுக்கு மட்டும் எதுக்கு நீங்க பில்டப் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கலாம். இதே விஷயம் அமித் பார்கவுக்கோ திவ்யா கணேஷுக்கோ பொருந்தும். ஏன்னா அவங்க தனித்தனியா விளையாட வந்திருக்காங்க. ஆனா பிரஜன் சாண்ட்ராவுடைய ப்ரோமோவை பார்க்கும்போது அவங்கள கப்புலா விளையாட சொல்லி விஜய் டிவி உள்ள அமிச்சிருக்கிறதா தெரியுது. இதுக்கு முன்னாடி மலையாளத்துல இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. 2 பேர் ஜோடியா உள்ள போனாங்க. அவங்க 2 பேருக்கும் நம்ம ஒரே ஓட்டு தான் போட முடியும். அப்போ பிரஜின் சாண்ட்ராவை நீங்க சேவ் பண்ணணும்னா ஒரு ஓட்டு தான் போடணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும். அது மிகப்பெரிய அளவுல இன்ட்ரெஸ்டிங்கா பேசப்படும். எந்த ஒரு இஷ்யூ நடந்தாலும் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க 2 பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்ணாங்கன்னா அது எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதை குரூப்பிசம்னு நம்ம சொல்ல முடியாது. இதே திவாகர் மற்றும் விஜே பார்வதி 2 பேரும் சேர்ந்துகிட்டு ஒருத்தர் அட்டாக் பண்றாங்கன்னா அது குரூப்பிசம், சேர்ந்து பாருங்க அட்டாக் பண்றாங்க அப்படின்ற மாதிரி போயிடும். ஆனா பிரஜன் சாண்ட்ரா 2 பேரையும் நாங்க ஒருத்தரா தான் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சேனல் சொல்லுச்சுன்னா இவங்கனால என்ன பண்ண முடியும்? 2 பேரும் சேர்ந்து டேக் டீம் போட்டு இவனுங்களை வெளுத்தா பொத்திக்கிட்டு இருக்கிறத தவிர வேற வழி இல்ல. அப்ப 100% ஷுவர் ஷாட்டா சொல்றேன், இந்த சீசன் வந்து பிரஜன் சாண்ட்ரா ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்காங்க. அதுக்கு இவங்களை கப்புலா இவங்க 2 பேரையும் ஒருத்தரா கன்சிடர் பண்ணாங்க சேனல் அப்படின்னா அது மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டாக பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் ஆடியன்ஸுக்கு அமையும். அமித் பார்கவ் அண்ட் திவ்யா கணேஷ் இவங்களையும் நம்ம டேக் it for கிராண்டட்னு எடுத்துக்க முடியாது. திவ்யா கணேஷ் விஜய் சேதுபதி கிட்ட உள்ள போய் பல பேருக்கு பாடம் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க கமருதீனோட பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியிலேயே 2 வருஷம் டிராவல் பண்ணதாக சொல்லப்படுது. ஒரு சில பேர் ரிலேஷன்ஷிப்ல இருந்து 2 பேரும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்போ உள்ள போய் கமருதீனோட கேமை டோட்டலா எக்ஸ்போஸ் பண்றது திவ்யா கணேசா தான் இருக்கும். அமித் பார்கவும் ஒன்னும் லேசுப்பட்ட ஆள் இல்ல. அவரு ரூல்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணி இன்ஸ்டாகிராம்ல லைவ் வந்து ஆடியன்ஸ் கிட்ட இன்டராக்ட் பண்ணிட்டு தான் உள்ளே வந்தார் மனுஷன். அப்போ இந்த அன்பு கேங்கு, சபரி, எஃப்ஜே இவனுங்களெல்லாம் லெஃப்ட் ரைட் வாங்குவாரா அமித் பார்கவ் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். அப்போ இந்த 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுமே லுக்ஸ் சீரியஸ்லி ப்ராமிசிங். நான் சும்மா பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக சொல்லல. ஏற்கனவே விஜய் சேதுபதி சாட்டர்டே எபிசோட்ல இவங்க எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்டுருக்காரு. கத்துறீங்க, மூடிக்கிட்டு இருங்க, அமைதியா இருங்கன்னு சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணிட்டாரு. இவங்க உள்ள போய் எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி வேற லெவல்ல அடிச்சு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்காங்க. விஜய் பார்வதி எல்லாம் யாராவது ஒரு வார்த்தை சொன்னா கூட சிங்கம் மாதிரி சீர்ற ஆளு. இப்ப பூனை மாதிரி பதுங்கிருச்சு. ஏன்னா அது முன்னாடியே பேப்பரை கிழிச்சு தூக்கி குப்பையில போடுறாங்க, வாயை மூடிட்டு நிக்கிது. என்னம்மா நீயே புஷ்ஷுன்னு போயிட்டியே அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அப்போ இவங்கள ஒரு பக்கம் அடிச்சு பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு விஜய் சேதுபதி தொட்டிலையும் ஆட்டு விட்டாரு. எப்படி சாட்டர்டே எபிசோட்ல இவங்களை வச்சு செஞ்சு டோட்டலா ஆஃப் பண்ணிட்டாரு. இன்னொரு பக்கம் ஒயில் கார்டையும் அனுப்பி விட்டாரு. இப்போ ஒயில் கார்டு அடிக்கிற அடியில இவங்க என்ன பண்றதுன்னு தெரியாம கதி கலங்கி நிக்கிறாங்க. இதுல இருந்து மீண்டு எவன் வர்றானோ அவன் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழுடைய டைட்டில் வின்னராக ஆக முடியும். இதுல குறிப்பா இந்த திவாகர் அப்படின்றவனை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டாங்க. கமருதீன் லூசு மென்டல் பைத்தியம், உன்னெல்லாம் எவன்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டதுன்னு பேசி பார்த்து கை ஓங்குற வரைக்கும் போய் கானா வினோத்து இருக்கிறவெல்லாம் முட்டி பார்த்துட்டான், மோதி பார்த்துட்டான். இந்த திவாகருன்றவனை மட்டும் எதுவுமே பண்ண முடியல. அவன் எங்கேயுமே ஓரமா உட்காந்து இவங்க பண்ற டார்ச்சர்லாம் தாங்க முடியாம உட்காந்து அழுத மாதிரியே நமக்கு ஃபுட்டேஜஸ் கிடைக்கல. அப்போ நாளுக்கு நாள் இந்த திவாகர்ன்றவன் ஸ்ட்ராங் ஆயிட்டே போறான் இந்த நெகட்டிவ் வே. அவனை நான் சப்போர்ட் பண்றேன்னு நினைச்சுக்காதீங்க. அப்போ அவனை இந்த பிரஜின் சாண்ட்ரா, இந்த திவ்யா கணேஷ், அமித் பார்கவ் இவங்கெல்லாம் போய் பிரேக் பண்றாங்களா அப்படிங்கிறத பாக்குறதுக்கு தான் நான் ரொம்ப ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் நீங்களும் காத்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இந்த பிரஜின் சாண்ட்ரா, அமித் பார்கவ் மற்றும் திவ்யா கணேஷ் இவங்களுடைய வைல்ட் கார்டு என்ட்ரி பத்திய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.